நீங்க சொன்ன மாதிரி விவாகரத்து ஆயிடுது, செகண்ட் மேரேஜுக்கு அப்ரோச் பண்றாங்க. இப்போ விவாகரத்தாகி செகண்ட் மேரேஜுக்கு அப்ரோச் பண்ணுவாங்க இல்லையா? அப்ப அப்ரோச் பண்ணும்போது இவர் மட்டும் இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்க மாட்டாரு. அந்த டைவர்ஸ் ஆன இன்னொருத்தவங்களும் செகண்ட் மேரேஜுக்கு பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஆல்மோஸ்ட் சின்ன வயசுன்றதுனால நீங்க சொன்ன மாதிரி விவாகரத்து ஆயிடுது, செகண்ட் மேரேஜுக்கு அப்ரோச் பண்றாங்க. இப்போ விவாகரத்தாகி செகண்ட் மேரேஜுக்கு அப்ரோச் பண்ணுவாங்க இல்லையா? அப்ப அப்ரோச் பண்ணும்போது இவர் மட்டும் இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்க மாட்டாரு. அந்த டைவர்ஸ் ஆன இன்னொருத்தவங்களும் செகண்ட் மேரேஜுக்கு பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஆல்மோஸ்ட் சின்ன வயசுன்றதுனால ரெண்டு பேருமே அடுத்த திருமணத்துக்கு ப்ரொசீட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ரெண்டு பேருக்குமே இரண்டு திருமணம் செய்யக்கூடிய அனுமதி ஜாதகத்துல இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ இதுல ஒருத்தருக்கு வந்து இரண்டு திருமணம் செய்யக்கூடிய அனுமதி இல்லை, இன்னொருத்தருக்கு இரண்டு திருமணம் செய்யக்கூடிய அனுமதி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி காம்பினேஷன் தான் இப்ப நீங்க சொன்ன அந்த முதல் கேட்டகரியில வந்து மாட்டுறது. ஓகேங்களா? அது கூட வெறும் நீங்க அந்த அந்த காம்பினேஷன் வச்சு மட்டும் நீங்க முடிவு பண்ண முடியாது. இதுல வந்து ரொம்ப ஒரு ஒரு சென்சிட்டிவான ஒரு சீக்ரெட்டான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மாங்கல்ய தோஷம் இவங்களுக்கு இருக்குது. ஓகே, கணவனுக்கு.